நம்ம rameswaram வந்துட்டோம். அக்னி தீர்த்தம் அப்படிங்கிற கடலில் இப்போ நம்ம நிற்கிறோம். பாருங்களேன்.
ராமேஸ்வர கடற்கரையில் வந்து நம்ம பிரதர்ஸை மீட் பண்ணியிருந்தோம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Ns vlogs YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா வந்து, ஆமாங்க, பின்னாடி ஃப்ரேமை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், rameswaram கடற்கரையில் தான் இப்போ நம்ம இருக்கோம். RAMESWARAM அக்னி தீர்த்தம் அப்படிங்கிறது இந்த கடலோட நேம் வந்து அக்னி தீர்த்தம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ராமேஸ்வரத்தில் இருக்கிற இந்த கடல் வந்து ஒரு புண்ணிய தீர்த்த கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஹிஸ்ட்ரிஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன் இந்த கடலுக்கு வந்து அக்னி தீர்த்தம் அப்படிங்கிற பேர் அப்படிங்கிறதுலாம் நிறைய ஹிஸ்ட்ரிஸ் எல்லாம் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம ஓகே இப்போ நம்ம வந்து இந்த அக்னி தீர்த்தத்தில் நம்மளும் வந்து அந்த புனித நீர் ஆடிட்டு அப்படியே வந்து உள்ள கோயிலுக்குள்ளே ஒரு இருபத்தி ரெண்டு தீர்த்த கிணறுகள் இருக்குது. அந்த அந்த தீர்த்த கிணறுகளையும் நம்ம குளிச்சுட்டு ஓகேங்களா, நம்ம அதை மட்டும் பார்க்கலாம். ஓகேவா, இந்த விளாகில் என்னென்ன கவர் பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரில. ஏன்னா எந்த அளவுக்கு கேமரா வந்து உள்ள ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது தெரில. நான் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த சுற்றியும் பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரையே ஒரு புனிதமான கடற்கரை அப்படின்னு நான் சொன்னேனுங்களா, அந்த கடற்கரையில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா இந்த பெரியவங்களுக்கு வந்து திதி கொடுக்குறது, அப்புறம் பரிகாரம் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய ஓமகுண்டம் இந்த மாதிரிலாம் ஃபுல்லாக இங்கே வளர்த்திட்டு இருப்பாங்க. இன்னும் அமாவாசை அந்த டைம்லலாம் வந்தோம்னா வந்து ஃபுல் க்ரௌடு இருக்கும், ஃபுல் கூட்டம் இருக்கும். மக்கள்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வந்து சாமி கும்பிட்டு இந்த மாதிரி பரிகாரங்கள் திதிகள் அதெல்லாமே பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஓமகுண்டத்துக்கு இந்த பரிகாரத்துக்கு எல்லாமே ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிறது இந்த ப்ரைஸ் லிஸ்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே வந்து இதை பார்த்து அப்படி என்னங்கிறத நீங்கள் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ ஓகே, இப்போ வந்து மார்னிங் வந்து ஒரு எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. இப்போ அந்த சூரியன், அதாவது சன் ரைஸுக்கும் இந்த கடலோடைய பிரைட்னஸ்க்கும் நம்ம மக்கள்ஸ்லாம் உள்ளே வந்து புனித நீராடிட்டு இருக்காங்க. இந்த வியூ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஏற்பட்ட ஒரு வியூ ஓகேங்களா. அந்த கடலோடைய நிறம் அப்படியே அந்த மேலே தெரிகிற எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ப்ளூ ப்ளூவாக இருக்கிறதுக்கு சும்மா பார்க்குறக்கே வேறு லெவலில் இருக்குது. உள்ள கடலுக்குள்ளே பாருங்களேன், ஃபுல்லாக போட்டு, மீன் பிடிக்கிற போட் எல்லாமே நிறுத்தி வச்சுருக்காங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஓகே, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. அப்புறம் போட்டிங்ஸ் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து அக்னி கடற்கரையோடைய என்ட்ரன்ஸ் ஓகேங்களா. இங்கே வந்து கோமாதா பூஜை அதெல்லாம் வந்து நிறையா பண்ணுவாங்க. அதனால் பாருங்கள், கோமாதா வந்து ஃபுல்லாக இருக்குது. அதான் அந்த திதி பரிகாரம்லாம் பண்ணுறாங்களா, அப்போ வந்து அப்படியே கோமாதாவும் வந்து பூஜை பண்ணி நல்லா பண்ணுவாங்க. அதுக்கு வந்து இங்கே என்ட்ரன்ஸ் பாருங்களேன், இந்த கடற்கரைக்கு வந்து ஒரு நாலு என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. அது நாலு என்ட்ரன்ஸ்லேயும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேம்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
ஓகேங்களா? சரி, ஓகே, வாங்க அப்படியே நம்ம வந்து அப்படியே உள்ளே போய் உங்களுக்கு அப்படியே வந்து அந்த பரிகாரம் பண்ணுறாங்களே அதெல்லாம் வந்து ஒரு கிளான்ஸ் காமிக்கிறேன். இன்றைக்கும் வந்து ஓரளவுக்கு கூட்டமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து மார்னிங் ஒரு எயிட் தேர்ட்டி இந்த டைமில் வந்தனால கூட்டம் கம்மியாக இருக்க மாட்டிருக்கு. இன்னும் போக போக கூட்டம் வருமா இல்லை காலையில் இன்னும் அஞ்சு மணிக்கே கூட்டம் போயிருக்குமா அப்படிங்கிறது என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்ருங்க கூட்டம் எப்போ வரும்னு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், எக்கச்சக்கமான ஈகிள்ஸ் பறந்துட்டுருக்கு. வா வா வா, ஃபுல்லாக பாருங்கள் ஈகிள் தான். ஓகே ஓகே, இப்போ வந்து இதை வந்து வங்காள விரிகுடா கடல், அதாவது பே ஆஃப் பெங்கால். அதனால் பா இங்கே பாருங்கள், நம்ம நார்மலாக வந்து நம்ம எல்லா கடலுக்கும் போனோம்னா வே வேஸ் வரும், அதாவது அலை வரும். இந்த கடலில் பாருங்களே அலையே வரல. நம்ம நார்மல்
நார்மலாக நம்ம ஆற்றுல குளிக்கிற மாதிரியே அந்த அலைகள் எதுவுமே வரல. அதனாலேயே வந்து கிட்ஸுக்கு, பெரியவங்க, வயசானவங்களுக்கு எல்லாமே வந்து குளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஈஸியாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. எல்லாம் ஜாலியாக என்ஜாயும் பண்ணுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே சாமியும் கும்பிட்டு போகிறாங்க. ஓகேங்களா? ஆல்ரைட் மக்களே, அப்படியே வாங்க இப்போ நம்மளும் போய் அப்படியே குளிக்க போகலாம். அப்புறம் இந்த மாதிரி கடற்கரையில் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு போய் இந்த கரையில் வச்சு அதை வச்சு சில சாங்கியம் சம்பிரதாயம்லாம் பண்ணுவாங்க. ஓகே, நம்ம அப்படியே வந்து கிளம்பலாம். பாருங்கள், எல்லா இடத்துலையுமே நம்ம அந்த சைடு பார்த்தோம், அங்கேயே வந்து ஐயர் அந்த மாதிரிலாம் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஓமகுண்டம் அதெல்லாம் வந்து வளர்த்திட்டு இருந்தாங்களா, அதே மாதிரி பாருங்க இந்த சைடு இந்த சைடும் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம கொஞ்சம் லைட்டாக தள்ளி வந்துட்டோம். இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வந்து பரிகாரம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரைட் மக்களே, அப்படியே வாங்க இப்போ நம்மளும் போய் குளிக்க போகலாம். நீங்கள் வந்து குளிக்க வந்தீங்கன்னா வந்து அந்த அக்னி கடற்கரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாலு ஆர்ச் மாதிரி இருக்குல்ல, அதுலேருந்து லைட்டாக கொஞ்சம் தள்ளி வந்தால் இங்கேயும் மக்கள்ஸ் எல்லாம் நிறைய குளிச்சுட்டு இருப்பாங்க. இங்கே கொஞ்சம் வந்து ஃப்ரெஷ் அண்ட் க்ளீனாக இருக்கும், கொஞ்சம் ஆழமும் கம்மியாக இருக்கும். நீங்கள் கிட்ஸ் எல்லாம் குளிச்சிங்கன்னா வந்து தனியாலாம் யாருமே குளிக்கக்கூடாது. பேரண்ட்ஸோட கைடன்ஸோட நீங்களும் குளிங்க. குளித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் தூரம் வந்து ஆழம் ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும், அலை வராதனால கொஞ்சம் ஜாலியாக நீங்கள் கிட்ஸு, பெரிய வயசானவங்க யாராக இருந்தாலுமே நல்லா என்ஜாய் பண்ணி குளிக்கலாம். ஓகே, நானும் கேமராவை எடுத்து வச்சுட்டு நானும் போய் இந்த மூமெண்ட்டை மிஸ் பண்ணாமல் நானும் போய் என்ஜாய் பண்ணி குளிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் வேறு லெவலில் நம்ம இப்போ இந்த அக்னி தீர்த்தத்தில் வேறு லெவலில் குளிச்சு நாக் அவுட் பண்ணியாச்சு. அதெல்லாம் நம்ம அந்த அளவுக்கு நம்ம வீடியோவில் கவர் பண்ண முடியல, ஏன்னா குளிக்கிற என்ஜாய்மெண்ட்டில் கவர் பண்ண முடியல. இருங்க, உங்களுக்கும் அந்த அக்னி தீர்த்தத்தை புண்ணியத்தை உங்களுக்கும் நான் உங்களுக்கு தெளிச்சு விட்றேன், வாங்க. ஓகே ஓகேங்களா, நீங்களும் டிஜிட்டலாக இந்தாங்க. ஓ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ கூட்டம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆயிடுச்சு. நம்ம காலையில் பார்த்ததுக்கும் இப்போ க்ரௌடை பாருங்கள். கிட்டத்தட்ட இப்போ ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஓ கிளாக் பக்கத்தில் ஆயிடுச்சு. இப்போ வந்து கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, நான் அப்படியே அந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தம் அப்படியே சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் அப்படியே நம்ம கிளம்பலாம். ஓகே, நல்லா வேறு லெவலில் குளிச்சு முடிச்சாச்சு.
அக்னி தீர்த்தம் கடற்கரையில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரதர்ஸை வந்து நம்ம மீட் பண்ணியிருந்தோம். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. யூடியூப்பில் இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துருப்போம்ல, கிறுக்கு டப்பி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல், ஆட்டோ டிரைவர்ஸை வச்சு நிறைய காமெடிஸ்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்கள வந்து மீட் பண்ணி நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்களும் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணி நம்மக்கிட்ட நம்ம பேசினாங்க, ஜாலியாக இருந்துச்சு.
ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து நம்ம வந்து இருபத்தி ரெண்டு தீர்த்தம் புண்ணிய தீர்த்தம் கோயிலுக்கு நம்ம போகிறோம். அப்படியே எந்த அளவுக்கு வந்து நம்ம கேமரா வந்து எடுக்க முடியும் அப்படின்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கேமரா எடுத்து போய் விளாக் பண்ணுவோம். அப்புறம் வந்து நீங்கள் வந்து புண்ணிய தீர்த்தம், அதாவது இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தம் எட்டு போகிறோன்னா நீங்கள் இந்த மாதிரி வெளியே வந்து இந்த மாதிரி கேன் வாங்கி அதை நீங்கள் நீங்கள் குளிக்கும்போது பக்கத்தில் வச்சிட்டிங்கன்னா அதை அப்படியே வந்து சேர்னா நீங்கள் அதை வீட்டில் போய் வீட்டுக்கு தெளிச்சு விட்டா அது ஒரு நல்ல புண்ணியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நீங்களும் வேணால் இந்த மாதிரி கேன்லாம் வாங்கி கொண்டு போய்க்கிங்க. இல்லைன்னா கோயிலே விற்பாங்க, அதை வாங்கிக்கோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி அன்னதானம் வாங்கி நம்ம இந்த மாதிரி முடியாதவங்களுக்குலாம் கொடுத்தா அது ஒரு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே வாங்க அப்படின்னு நம்ம போவோம். இங்கே வாங்க, ஃபுல்லாமே இந்த மாதிரி கேன்ஸ் தான். கேனில் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ் சொல்லுவாங்க. Okay, super super super. Okay, நம்ம ஃபேமிலியில் எல்லோரும் ஆளுக்கு ஒரு கேன் வாங்கியாச்சு. இது டுவெண்ட்டி ருபீஸ் ஆமாம். ஓகே, நம்ம அப்படியே வந்து புண்ணிய தீர்த்தத்துக்கு இதை வச்சு அப்படியே பிடிச்சிக்கலாம்.
ஆல்ரைட் மக்கள்ஸ், அப்படியே வந்து நம்ம உள்ளே போய் கோயிலுக்குள்ளே இருபத்தி ரெண்டு தீர்த்தத்தையும் நம்ம அப்படியே என்ஜாய் பண்ணலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா சாவித்திரி தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், கேதுமனா தீர்த்தம், மகாலட்சுமி தீர்த்தம், கயா தீர்த்தம், கங்கா தீர்த்தம், யமுனா தீர்த்தம், காவேரி தீர்த்தம், சர்வ தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சங்கு தீர்த்தம், சக்கர தீர்த்தம், இந்த மாதிரி இருபத்தி ரெண்டு தீர்த்த கிணறுகள் உள்ளே இருக்குது. எல்லாத்துலேயுமே நம்ம போய் குளிச்சுட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் நான் உங்களே மீட் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து கோவிலுடைய கிழக்கு கோபுரத்துக்கு முன்னாடி வந்துட்டோம். இப்போ நம்ம உள்ளே போய் சாமி தரிசனம் பார்க்க போகிறோம். இருங்க, பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து கோயிலுடைய கிழக்கு கோபுரம். பாருங்க, நல்லா பெரிய கோபுரம். ஓகேங்களா? நம்ம உள்ளே போகிறோம். எந்த அளவுக்கு வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியும் அப்படின்னு தெரியல. கேமரா வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தாலும் இருக்கலாம். அதனால் வந்து நம்ம எந்த அளவுக்கு வீடியோ எடுக்க போகிறோம்னு தெரியல. ஓகே, நம்ம போகிற அளவுக்கு எடுப்போம்.
மக்கள்ஸ், ராமேஸ்வரத்தில் வந்து ராமநாத சுவாமி சிவபெருமான் தான் இருக்கார். ஓகே, நம்ம சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், தரிசனம் வந்து சூப்பராக பார்த்தாச்சு. உள்ளே வந்து கேமரா ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தனால நம்ம அந்த அளவுக்கு வீடியோ வந்து ஷூட் பண்ண முடியல. மற்றபடி தரிசனம் அல்டிமேட்டுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. நம்ம காலையில் வரும்போது வீடியோவில் காமிச்சிருப்போம், அதாவது போன வீடியோவில் கூட்டம் எப்படி இருந்துச்சுன்னு. ஆனால் இப்போ நம்ம பாருங்கள், இப்போ மதியானம் ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆச்சு. இப்போ கூட்டத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு பார்க்கிங்கில் நம்ம பஸ்ஸை வெளியெடுக்கிறதுக்கே இடைஞ்சலாக இருக்குது, அவ்வளோ கூட்டம்.
ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், rameswaram டு பாம்பன் பாலம் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ஸ்டெச்சே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுடைய மெமோரியல்ஸ், அதாவது அப்துல் கலாம் ஐயாவுடைய நினைவிடம். அது வந்து இப்போ இந்த rameswaram பாம்பன் பாலம் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா பேக்கரும்பு தங்கச்சி மடம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இந்த அவருடைய நினைவிடம் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் rameswaram டு பாம்பன் பாலம் அந்த அதில் வந்தீங்கன்னா நீங்களும் மஸ்ட்டு போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நம்ம டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுடைய மெமோரியல்ஸு. நம்ம நேஷ்னல் ஃப்ளாக் பாருங்கள், ஹாய்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு கோட்டை மாதிரி முன்னாடி அந்த பெரிய கதவு, உள்ளே வந்து நிறையா ராக்கெட்டு, அவரோட ஸ்டாச்சு உள்ளே இருக்குமாமா. ஓகே, நான் எல்லாமே போய் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு உள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி போய் உள்ளே வந்து எல்லாமே பார்த்துட்டு வந்தாச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. சொல்கிறதுக்கே பார்த்திங்கன்னா அப்படி இருந்துச்சு. அவர் பண்ண சாதனைகள், அப்புறம் வந்து அவருடைய சிலைகள் எல்லாமே வந்து பார்க்க சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து கேமரா இருந்திருந்தால் ஃபுல்லாக நம்ம விளாக்கே பண்ணியிருக்கலாம், ஃபுல் பெரிய வீடியோ போட்டிருக்கலாம். ஆனால் ஃபோன் அலோடு இல்லை. ஓகேங்களா, நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூகுளில் இருக்கிற கிளிப்ஸ் எல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், பாருங்கள். உள்ள அவரோட ஃபோட்டோ, அவர் அவர் செஞ்ச மாதிரி ராக்கெட் ஒன்று இருக்குங்க. அதனால லைட்டாக இங்கே தெரியுது, உங்களுக்கு காமிக்கிறதுங்க. உள்ள ஒரு ஒரு ரூம்லேயுமே ஃபுல்லாமே ஏசி, ஏசியில் ஃபுல்லாமே அவரோட சிலைகள், அவர் வாங்கின அவார்டு அவார்டு பார்த்தீங்கன்னா பத்மபூஷன், பத்ம விபூஷன், அதுக்கப்புறம் பாரத் ரத்னா, அதுக்கப்புறம் நிறைய அவார்டு வாங்கியிருக்காரு. அதெல்லாமே அங்கே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நிறைய மாடல்ஸு பாருங்கள். அவரோட ராக்கெட் இதான் வந்து பெரிய ராக்கெட்டாக பின்னாடி வந்து பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்தீங்கன்னா மஸ்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள். rameswaram போகிற மெயின் ரோட்லேயே இருக்குது.
ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ராமேஸ்வரத்துலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ராமேஸ்வரத்தை பற்றியும் அதே மாதிரி நம்ம டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுடைய மெமோரியல்ஸை பற்றியுமே நம்ம ஓரளவுக்கு சொல்லியிருந்தோம். ஆல்ரைட், நம்ம ஓரளவுக்கு காமிச்சிருப்போம். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்கப்பா. ஓகே, அடுத்த வீடியோ வந்து மதுரை பிரசித்தி பெற்ற பாண்டி முனீஸ்வரர் கோவில், அதுக்கும் நம்ம வந்து வரும்போது நம்ம கவர் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ வந்து அடுத்த வீடியோவை நம்ம போடுறோம். அதையும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். Okay, bye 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 bye.